ஒரு நாட்டோட மன்னனுக்கு மொத்தம் 3 பசங்க. அவரு அவரோட காலத்துக்கு பிறகு எந்த ஒரு பையனுக்கு அரியணையை விட்டு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப யோசனையாவே இருந்தது. அதனால அந்த 3 பசங்களுக்கும் நடுவுல ஒரு போட்டி நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாரு. அந்த 3 பசங்களையும் கூப்பிட்டு காட்டுக்கு போயிட்டு 2 வாரத்துக்கு தேவையான உணவுகளை மூட்டை கட்டி கொண்டு வாங்க, இங்க கொண்டு வந்துட்டு இங்க இருக்கிற ஏழைங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுங்க, நீங்க கொண்டு வர உணவை எனக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த 3 பசங்களும் காட்டுக்கு போறாங்க. அதுல மூத்த பையன் மரத்து மேல ஏறி நல்ல நல்ல பழங்களா எடுத்து சாக்குல போட்டு மூட்டை கட்டுறான். இரண்டாவது பையன் சோம்பேறித்தனத்தினால கீழே விழுந்த பாதி நல்ல பழம் பாதி அழுகி போன பழம் எல்லாத்தையும் எடுத்து மூட்டை கட்டுறான். மூணாவது பையன் ரொம்ப மோசம், ரொம்ப சோம்பேறியும் கூட. ஆமா ஏழைகளுக்கு தானே கொடுக்க போறோம், என்னத்தை கொடுத்தா என்னன்னு சொல்லிட்டு பழங்களோட சேர்த்து மண்ணு குப்பை எல்லாத்தையும் சேர்த்து மூட்டை கட்டுறான். இவங்க எல்லாரும் அந்த மூட்டையோட அரசர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அரசே, நாங்க எங்களோட போட்டியை வந்துட்டு முடிச்சுக்கலான் இருக்கோம், ஏழைகளுக்கு நாங்க தந்துட்டு வந்துடவா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அரசர், நான் சொன்ன ஏழைகள் நீங்க தான்ப்பா, இந்த 2 வாரத்துக்கு நீங்க இந்த உணவை தான் வந்துட்டு சாப்பிடணும், அப்பதான் நீங்க போட்டியில வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி மன்னர் சொல்லிடுறாரு. மூத்த பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் வந்துட்டு போட்டியில வெற்றி பெறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவன் கிட்ட 2 வாரத்துக்கு தேவையான நல்ல பழங்களே இருக்கு. ஆனா மத்த 2 பேரும் போட்டியில வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. கடைசியா முடிவுல மூத்த மகன் தான் வெற்றி பெற்றான். இந்த கதையில இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நாம எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அலட்சியமா சில வேலைகளை செய்யக்கூடாது. கடைசியில அந்த ஒரு வேலை நமக்கே கூட வந்து முடியலாம்.